அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அந்த வன்னிய இன மக்கள் வந்து நீங்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் வாக்களிங்க, ஆனால் தயவு செஞ்சு மறுபடியும் திமுகவுக்கு வாக்களிச்சிடாதீங்க. அப்படி வாக்களிச்சிங்க அப்படின்னா அதை விட முட்டாள்தனமான வேறு எதுவுமே இருக்காது. எதற்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, தொடர்ந்து வன்னியன மக்களுக்கு எதிராகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்குது இந்த திமுக அரசு. ஏற்கனவே நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வந்து அமல்படுத்தும் அப்படின்னு சொன்னானோ திமுக காரனோ. ஆனால் இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு வந்து அமல்படுத்துவதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்குது இந்த திமுக அரசு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா மறுபடியும் வன்னியன மக்களுக்கு எதிரான நடவடிக்கை எடுத்திருக்குது இந்த திமுக அரசு. அதாவது பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேப்பூர் ஒன்றியம் காருக்குடி கிராமத்தில் வன்னிய பெருமக்களால் பார்த்தீங்கன்னா ஒரு அய்யனார் கோயிலில் வந்து அவங்க சொந்த செலவில் கட்டி பராமரித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா விழா எடுத்து கொண்டாடப்பட்டு வந்தது வருகிறது வன்னியன மக்களால். இந்த கோவிலை கட்டுவதற்கு பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை வந்து ஒரு ரூபா கூட பார்த்தீங்கன்னா அந்த காருக்குடி கிராமம் பொதுமக்கள் வன்னியன மக்கள் வந்து வாங்கவே இல்லை. ஆனால் இப்போ இந்து சமய அறநிலையத்துறை வந்து அந்த கோயிலில் உண்டியல் வைத்து பார்த்தீங்கன்னா சொந்தம் கொண்டாட முயல்கிறது. பொதுமக்களின் எதிர்ப்பு பலர் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் பொதுமக்களின் எதிர்ப்பையும் மீறி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கோயிலில் வந்து உண்டியல் வைப்பது தான் பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமாக அந்த பணியை செஞ்சுட்டு இருக்குது தமிழ்நாடு அரசு. இப்போ அங்கே தமிழ்நாடு அரசு வந்து காவல்துறையை வைத்துக்கொண்டு அடக்குமுறையை பார்த்தீங்கன்னா செலுத்துகிறது அந்த இடத்துல. அதாவது சட்டம் அனைவருக்கும் சமம் என்றால் மற்ற மதத்தினருக்கும் ஏன் தமிழகத்தில் வந்து அறநிலையத்துறை இல்லை? ஏன் அதே மாதிரி சர்ச்சிலையும் போய் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அறநிலையத்துறை வச்சு அங்கே வந்து உண்டியல் வச்சு நீங்கள் வசூல் அதில் வர்றதை எடுக்கலாமே, மசூதியில் இது மாதிரி நீங்கள் வச்சு உண்டியல் வச்சு நீங்கள் காசு எடுக்கலாமே, அதை விட்டு கோயிலில் மட்டும் நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி உண்டியல் வச்சு நீங்கள் வந்து எடுத்துட்டீங்க? அது வன்னியன மக்கள் வந்து ஒரு ரூபா கூட பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் வந்து இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து வாங்கி கட்டவே இல்லை. அவங்க சொந்த துட்டில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கட்டிட்டு இருக்காங்க. அந்த கோயிலையும் போய் உண்டியலை வச்சு காசு பார்க்குறதுக்கு முயற்சி பண்ணிருப்பாங்க. பொதுமக்கள் தங்கள் சொந்த செலவு தான் கட்டிய கோயில் என்பதால் முடிந்தவரை பார்த்தீங்கன்னா எதிர்த்து குரல் கொடுத்திருந்தனர். ஆனாலும் காவல்துறையை வச்சு வலுக்கட்டாயமாக பார்த்தீங்கன்னா கைது செய்து வண்டியில் ஏற்றுகிறது தமிழ்நாடு திமுக அரசு. உண்மையிலே ஆண்கள் பெண்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவருமே கைது செய்திருக்குது காவல்துறையினர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வன்னியின சொந்த மக்கள் வந்து தயவு செஞ்சு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கொஞ்சமாவது சிந்தித்து வாக்களிங்க. இல்லை அப்படின்னா நீங்களே உங்கள் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிறதுக்கு சமமாயிரும்.